இந்தாப்பா வந்த உடனே வச்சுக்கோப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு வெற்றியை தூக்கி கொடுப்பதில்லை. நிறைய போராட்டம், மன உளைச்சல், தோல்வி, அவமானம் அதையெல்லாம் முதலில் கொடுத்து பிறகு இவர் அந்த வெற்றியை பெறுவதற்குள் படாத பாடுபட வேண்டியது இருக்கும். மக்கள் தொடர்பை குறிகாட்டக்கூடிய நபர்களாக நாம் இவர்களை பார்க்கலாம். இவர்கள் எப்பொழுதுமே ஒரு நடுநிலைமை, அந்த பேலன்ஸ் அப்படிங்கிறதுனால நியாயத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்கள். அதனாலதான் இவங்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வியாபார ஜாம்பவான்களாக வருகிறார்கள். அது ஒரு எலி வலையாக இருந்தாலும் தனி வலை அப்படின்னு சொல்வது போல் அதுக்காக ஒரு பெரிய கடன் வாங்கி அந்த இடத்தை வாங்குவது, அதுக்காக நிறைய பொருளாதாரத்தை செலவு செய்யக்கூடிய நபர்கள். ராசியாதிபதியே ஆறாம் வீட்டுல போய் உச்சமடைவதனாலும் இவர்கள் நீசமடையக்கூடிய பன்னெண்டாம் வீடுங்கிறது காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிறதுனாலையும் அதிகமாக கடன் சுமையை சுமக்கக்கூடிய நபர்கள். துளாராசி பெண்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிகமாக அன்பையும் காதலையும் எதிர்பார்த்து ஏமாறக்கூடிய நபர்கள்ல முதலிடத்தில் வரக்கூடிய பெண்கள்ல இந்த துளாராசி பெண்களும் வருவார்கள். என்னாகும், இவர்களுடைய வீட்டில் நைன்டி நைன் பர்சன்ட் ஆண்களுடைய டாமினேஷன் தான் அதிகம் காணப்படுகிறது. இப்போ இந்த டாமினேஷனை சகிப்புத்தன்மையுடன் அவர்கள் ஏற்றுக்கொண்டால் அந்த ஃபேமிலி லைஃப் இவர்களுக்கு டிராவல் ஆகிறது. இல்லைன்னா பொதுவாகவே இந்த இன்லாஸ் ப்ராப்ளம், மாமியார் பிரச்சனை, மாமனார் பிரச்சனை, நாத்தனார் பிரச்சனை, ஃபேமிலி லைஃபே எனக்கு பிரச்சனை சார் அப்படின்னு அதிகமாக புலம்பக்கூடியவர்கள் இந்த துளாராசி பெண்கள். என்னன்னா எந்த சூழ்நிலையிலும் இவர்கள் என்னன்னா ஒரு தப்பை தப்பு அப்படின்னு டேரிங்காக சொல்லி விடுவார்கள். அது அவங்க குழந்தையா இருக்கலாம், இல்லைன்னா அவங்க நாத்தனாரா இருக்கலாம், இல்லை அவங்க சொந்த தம்பியாக இருக்கலாம். ஒரு பப்ளிக்கா நாலு பேர் இருக்கக்கூடிய இடத்துல என் தங்கச்சி தான் தப்பு பண்ணிச்சு, என் தம்பி தான் தப்பு பண்ணினா, என் பையன் தான் தப்பு பண்ணினா அப்படின்னு இவர்கள் சொல்லும் பொழுது இவங்க வீட்டு நபர்களே இவர்களுக்கு ஆப்போசிட்டாக வந்து இவர்கள் ஒதுக்கப்பட்டு பொதுவாக இதனாலும் கூட நிறைய துளாராசி பெண்கள் மன உளைச்சல் அடைகிறார்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் ஒவ்வொரு ராசியிலும் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இவர்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, பிளஸ் மைனஸ் மற்றும் இவர்களுடைய குணாதிசயங்களை நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இதனால என்ன ஒரு பயன் அப்படின்னா, அந்த பிளஸ் பாயிண்டை நாம் அதிகரித்துக் கொள்ளலாம், மைனஸ் பாயிண்டை நாம் குறைத்துக் கொள்ளலாம். பிராக்டிக்கலா ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன நடைமுறை பரிகாரம், மேலும் ஜோதிட ரீதியாக என்ன பரிகாரம், இந்த விஷயங்களை ஒவ்வொரு ராசிக்கும் நாம் விவரமாக பளிச்சென்று பார்க்க போகிறோம்.
இந்த பதிவில் நாம் எடுத்திருப்பது துலாம் ராசி, காலபுருஷனுக்கு ஏழாவது ராசியாக வரக்கூடியது. இந்த ராசி பார்த்தோம்னா ஒரு காற்று ராசி. இதன் சின்னம் தராசு சின்னம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ராசியில் சாட்டர்ன் என்று சொல்லப்படக்கூடிய சனி பகவான் இந்த ராசியில் தான் வந்து உச்சமடைகிறார். அப்போ நியாயத்துக்கு காரகத்துவம் இந்த சாட்டர்ன். இந்த சாட்டர்ன் ஒரு வெற்றியை கொடுக்கிறது அப்படின்னா, இந்தாப்பா வந்த உடனே வச்சுக்கோப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு வெற்றியை தூக்கி கொடுப்பதில்லை. நிறைய போராட்டம், மன உளைச்சல், தோல்வி, அவமானம் அதையெல்லாம் முதலில் கொடுத்து பிறகு இவர் அந்த வெற்றியை பெறுவதற்குள் படாத பாடுபட வேண்டியது இருக்கும். ஆனால் ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று வயதுக்கு பிறகு நிறைய துளாராசிக்காரர்கள் ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டை இவர்கள் அடைகிறார்கள். இவங்களுடைய பேரெல்லாம் பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா ரா இல்லைன்னா பி இந்த மாதிரி ஆங்கில எழுத்துக்கள்ல, இப்போ இந்த ராதாகிருஷ்ணன், ரகுநாதன், ராகவி இந்த மாதிரி பேர்கள், திவ்யா இந்த மாதிரி பேர்கள் எல்லாம் அதிகம் இந்த ராசியில் காணப்படும். பொதுவாகவே இந்த துளாராசிக்காரர்கள் இந்த ராசியில் சனி உச்சம் அப்படிங்கிறதுனால மக்கள் கூட்டத்தை பிரதிபலிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சேட்டன். இப்போ மக்கள் கூடக்கூடிய இடம், இப்போ இந்த மீடியாவாக இருக்கலாம், என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கலாம், ஷாப்பிங் இந்த மாதிரி பெரிய பெரிய மால் வைத்து நடத்துவது, மக்கள் தொடர்பை குறிகாட்டக்கூடிய நபர்களாக நாம் இவர்களை பார்க்கலாம். இவர்கள் எப்பொழுதுமே ஒரு நடுநிலைமை, அந்த பேலன்ஸ் அப்படிங்கிறதுனால நியாயத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்கள். அதனால தான் இவங்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வியாபார ஜாம்பவான்களாக வருகிறார்கள். இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவரே கலை ஆர்வம், இந்த ராசியாதிபதி சுக்கிரன் அப்படிங்கும்போது கலைகளில் தேர்ச்சி, இயல் இசை, நாடகம், இதெல்லாம் அந்த அழகு பொருட்கள், இன்டீரியர் டெக்கரேஷன்ஸு, இந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி, ஃபேஷன், ஜுவல்லரி, அப்போ லேட்டஸ்ட் என்ன ட்ரெண்டு அதெல்லாம் இவர்கள் நன்றாக தெரிந்து வைத்திருப்பார்கள். மேலும் அதிகமாக ஒரு பிரச்சனைக்கு சண்டையிட்டு ஒரு தீர்வு அப்படிங்கிறத விட சமாதானத்தில் என்ன தீர்வு அப்படிங்கிறதை இவர்கள் அதிகம் விரும்புவார்கள். இவர்கள் தங்களுடைய தனஸ்தானாதிபதி செவ்வாய் நான்காம் வீட்டில் போய் உச்சமடைகிறது. அப்போ எப்படியாவது ஒரு வீடு வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், அது ஒரு எலி வலையாக இருந்தாலும் தனி வலை அப்படின்னு சொல்வது போல் அதுக்காக ஒரு பெரிய கடன் வாங்கி அந்த இடத்தை வாங்குவது, அதுக்காக நிறைய பொருளாதாரத்தை செலவு செய்யக்கூடிய நபர்கள். ராசியாதிபதியே ஆறாம் வீட்டில் போய் உச்சமடைவதனாலும் இவர்கள் நீசமடையக்கூடிய பன்னெண்டாம் வீடுங்கிறது காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிறதுனாலையும் அதிகமாக கடன் சுமையை சுமக்கக்கூடிய நபர்கள். பொதுவாகவே இந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் துளாராசிக்காரர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது ஒரு சாதாரண கார்பரேஷன் டேக்ஸ்லேருந்து எதுவாக இருந்தாலும், கவர்மெண்ட் அப்ரூவலாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஃபார்மாலிட்டிஸாக இருந்தாலும் சரி, இதிலெல்லாம் இவர்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதையும் தவிர இவர்களுடைய பத்தாம் இடத்தில் இவர்களுக்கு ஆறாம் அதிபதி குரு என்ற கிரகம் உச்சமடைகிறது. அப்போ இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், அதாவது இங்க வாங்கி அங்கு கொடுத்து கடைசியில் இவர்கள் எங்கு கொடுத்தார்களோ அந்த இடத்தில் இவர்களுக்கு பணம் வருவதில்லை. ஆனால் இவர்கள் வாங்கின இடத்தில் இவர்களே திரும்ப திரும்ப கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதும் இவர்களுக்கு அதிகம் ஏற்படுகிறது. இவர்களுடைய லாபஸ்தானாதிபதி ராசியிலேயே வந்து நீசம் அடைகிறது. அப்போ தங்களுடைய லாபத்தை அதிகம் தவறவிடக்கூடிய நபர்களாக நாம் துளாராசிக்காரர்களை சொல்லலாம். பொதுவாக ஒரு புத்திசாலித்தனம், பேசும் பொழுது ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறது இந்த துளாராசி ஆண்களிடம் அதிகம் காணப்படும். எந்த ஒரு விஷயத்தில் இறங்கினாலும் அந்த பிளஸ் மைனஸ் லாங் டேர்மில் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட். இவர்களிடம் நூறு பேர் வேலை பார்த்தாலும் அந்த நூத்துல எந்த நபர் தவறு செய்கிறார் அப்படிங்கிறத தவறு செய்யும் போது கையும் களவுமாக பிடிப்பது, பிடித்தும் அவருக்கு ஒரு மன்னிப்பு கொடுத்து வாய்ப்பு கொடுத்து அவரை திருத்துவது, செகண்ட் டைம் தேர்ட் டைம் அவர்கள் தவறு செய்யும் பொழுதுதான் அவர்களை தண்டிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற அளவுக்கே இவர்கள் வந்து யோசிப்பார்கள். Modern trends, latest dress, costume, லேட்டஸ்டாக என்ன ஃபேஷன், இதெல்லாம் நன்றாக இவர்கள் தெரிந்து வைத்திருப்பார்கள். ஒரு மிகுந்த ரசனை இவர்களிடம் காணப்படும். நண்பர்களுக்கு, ரிலேஷன்ஸுக்கு அதிகம் செய்யக்கூடிய நபர்கள். ஆனால் இவர்களுடைய சுதந்திரத்தில் யாரு வந்தாலும் இவர்கள் விரும்புவதில்லை. இந்த சட்டம், கவர்மெண்ட்டு, லா, பப்ளிக் ரிலேஷன்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இவர்கள் நன்றாக தெரிந்து வைத்து அந்த துறைகளில் எல்லாம் இவர்கள் நன்றாகவே ஜொலிப்பார்கள். இதெல்லாமே துளாராசி ஆண்களுடைய ஒரு மெயினான ப்ளஸ் பாயிண்ட்ஸ். துளாராசி பெண்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிகமாக அன்பையும் காதலையும் எதிர்பார்த்து ஏமாறக்கூடிய நபர்கள்ல முதலிடத்தில் வரக்கூடிய பெண்கள்ல இந்த துளாராசி பெண்களும் வருவார்கள். ஏன் அப்படின்னா பொதுவாகவே இந்த ஆண்களை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் அப்படிங்கிற மார்ஸ் இவர்களுக்கு பத்தாம் இடத்தில் வந்து நீசம் அடைகிறது, இவர்களுக்கு நான்காம் இடத்தில் வந்து உச்சம் அடைகிறது. அப்போ நான்காம் இடம்ங்கிறது இவர்களுடைய வீடு. என்னாகும், இவர்களுடைய வீட்டில் நைன்டி நைன் பர்சன்ட் ஆண்களுடைய டாமினேஷன் தான் அதிகம் காணப்படுகிறது. இப்போ இந்த டாமினேஷனை சகிப்புத்தன்மையுடன் அவர்கள் ஏற்றுக்கொண்டால் அந்த ஃபேமிலி லைஃப் இவர்களுக்கு டிராவல் ஆகிறது. இல்லைன்னா பொதுவாகவே இந்த இன்லாஸ் ப்ராப்ளம், மாமியார் பிரச்சனை, மாமனார் பிரச்சனை, நாத்தனார் பிரச்சனை, ஃபேமிலி லைஃபே எனக்கு பிரச்சனை சார் அப்படின்னு அதிகமாக புலம்பக்கூடியவர்கள் இந்த துளாராசி பெண்கள். பிஃபோர் திருமணம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவும் இந்த காதலினால் ஈர்க்கப்பட்டு அப்படியே ஒரு மயில் இறகால் வருடுவது போல், ஒரு தேவதை போல் வர்ணிக்கப்பட்டு அப்படியே ரொம்ப தூக்கி தாங்கி அப்படியே பத்திரமா பாதுகாப்பாக பயணிப்பது போல் பயணித்து திருமணத்துக்கு பிறகு இது எல்லாமே ஆப்போசிட் ஆகி ஏண்டா திருமணம் செய்து கொண்டேன் அப்படின்னு ரொம்ப வருத்தப்படக்கூடிய நபர்களாக நாம் இவர்களை பார்க்கலாம். அதிகமா இந்த திவ்யாலாம் இப்ப நான் சொன்ன பிரச்சனையில் தான் வந்து சிக்குகிறார். ஒரு அமைதி அதிகம் இருக்கணும்னு துளாராசி பெண்கள் விரும்புவார்கள். ஆனால் அவர்கள் விரும்பக்கூடிய அந்த அமைதி அப்படிங்கிறது அவர்களுக்கு கிடைக்காமல் குறிப்பா குடும்பத்தில் குழப்பம் அதிகம் சந்திக்கக்கூடிய நபர்கள். ஒரு நல்ல ஒரு வேலையை ரொம்பவும் ஸ்வீட்டா, கியூட்டா, பியூட்டிஃபுல்லாக எக்ஸிக்யூட் செய்யக்கூடிய ஒரு நேர்த்தி இந்த துளாராசி பெண்களிடம் உண்டு. இவர்களுடைய அந்த ஒரு கைப்பக்குவம், அது ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, இல்லை வீடாக இருந்தாலும் சரி, ஒரு எக்ஸ்ட்ரா எட்ஜ் காணப்படும். என்னன்னா எந்த சூழ்நிலையிலும் இவர்கள் என்னன்னா ஒரு தப்பை தப்பு அப்படின்னு டேரிங்காக சொல்லி விடுவார்கள். அது அவங்க குழந்தையா இருக்கலாம், இல்லைன்னா அவங்க நாத்தனாரா இருக்கலாம், இல்லை அவங்க சொந்த தம்பியாக இருக்கலாம். ஒரு பப்ளிக்கா நாலு பேர் இருக்கக்கூடிய இடத்துல என் தங்கச்சி தான் தப்பு பண்ணிச்சு, என் தம்பி தான் தப்பு பண்ணினா, என் பையன் தான் தப்பு பண்ணினா அப்படின்னு இவர்கள் சொல்லும் பொழுது இவங்க வீட்டு நபர்களே இவர்களுக்கு ஆப்போசிட்டாக வந்து இவர்கள் ஒதுக்கப்பட்டு பொதுவாக இதனாலும் கூட நிறைய துளாராசி பெண்கள் மன உளைச்சல் அடைகிறார்கள். இது எல்லாமே இவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை. குடும்ப கௌரவம் உன்னால் போய்விட்டது, நீ மட்டும் கொஞ்சம் மாத்தி சொல்லியிருக்கலாம் அப்படின்னு இவர்கள் பலருக்கு முன் இவர்கள் சொல்லப்படுகிறார்கள். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இவர்களுடைய பலவீனம் இதனை கொஞ்சம் நாம் கவனிக்க வேண்டும். முடிவெடுக்க கொஞ்சம் தயக்கம். ஏன்னா இந்த தராசுங்கிறதுனால இவர்கள் ஒரு முடிவை எடுப்பதற்கு ஒரு ஆசிலேஷன் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். முகஸ்துதி பாடணும் அப்படிங்கிறது தேவையில்லை. ஆனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது பாயிண்ட் பிளாங்கில் நாம் பேசும் பொழுது நாம் பேசக்கூடிய அந்த வார்த்தைகளானது மற்றவர்களை பாதிக்காத அளவுக்கு இவர்கள் பேசினால் நிறைய இடத்துல ப்ளஸ் பாயிண்டா இருக்கும். இது அஃபீஷியலாக பார்த்தோம்னா இந்த ஹெச்ஆர் ஜாபு இல்லை பெரிய பெரிய போஸ்டிங்லலாம் இருக்கும் பொழுது நிறைய இடங்கள்ல ப்ளஸ் ஆகிறது. இருந்தாலும் இந்த ஃபேமிலி நட்பு வட்டாரத்தில் சில இடங்கள்ல இது கொஞ்சம் மைனஸ் ஆகிறது. துளாராசிக்கு இன்னொரு மைனஸ் பாயிண்ட் சொல்லணும் அப்படின்னா, இந்த ராசியில் இருக்கக்கூடிய சாட்டர்ன் அப்படிங்கிறவர் வந்து என்னன்னா, ஒரு விஷயத்தை எடுத்தோம் டக்குன்னு முடித்தோம் அப்படின்னு இவர்களை முடிக்க விடுவதில்லை. அதனை தள்ளி போடுவது, இன்னும் தள்ளி போடுவது, அப்படியே டக்குன்னு முடிக்க வேண்டிய விஷயத்தை அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஆர்ட் ஆஃப் டிலேயிங் திங்ஸ் இவர்களிடம் அதிகம் காணப்படும். இது கூட இவர்களுடைய சக்சஸுக்கு நிறைய இடங்களில் ஒரு மைனஸ் பாயிண்டாக வருகிறது. இப்பொழுது நான் சொன்ன இந்த சின்ன சின்ன மைனஸ் பாயிண்ட்டை மட்டும் கவர் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா துளாராசிக்காரர்கள் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான்களாக வியாபாரமாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பா இவர்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். இப்போ இவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னா என்னன்னா, குறிப்பா வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடு, கோலாப்பூர் மகாலட்சுமி, ஸ்ரீவில்லிபுத்தூர் தாயார் ஆண்டாள் சந்நிதி, அதே மாதிரி திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாதர் தாயார் சந்நிதி வழிபாடு, இதெல்லாம் இவர்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதையும் தவிர இந்த சுக்கிரன்கும் பொழுது இந்த நறுமணங்கள், வாசனை திரவியங்கள் உடம்புல பூசிக்கொள்வது, வெள்ளை நிற ஆடைகள் அதிகம் உபயோகிப்பது, தயிர் சாதம் தானம் செய்வது, இதெல்லாமே இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இதையும் தவிர டைமண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய வைரம், இந்த ரத்தினத்தை அணிந்து கொள்வதன் மூலம் நல்ல உச்சத்துக்கு போகலாம். சார் வைரம் வாங்குறதுக்கெல்லாம் ஏது சார் காசு அப்படின்னா, மூசோனைட் அப்படிங்கிற ஒரு ஜெம்ஸ்டோன் வைரத்துக்கு மாற்றுக்கல்லாக கொடுக்கப்பட்டுள்ளது. இதனை கூட இவர்கள் அணிந்து கொள்ளலாம். குறிப்பா இந்த திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இவர்கள் சக்திக்கு என்ன முடியுமோ அதனை தானமாக கொடுப்பது. இதையும் தவிர வீட்டில் சுமங்கலி பூஜைன்னு சொல்லி ஒரு பூஜை பண்ணுவாங்க. இதனை செய்யும் பொழுது நல்ல அபிவிருத்தி பொதுவாகவே துளாராசிக்காரர்கள் பெற முடியும். இவர்கள் கிரீன் எமரால்டு ப்ளூ சஃபயர் அப்படின்னு சொல்லக்கூடிய மரகத பச்சை நீலக்கல், இந்த இரண்டு ரத்தினங்களையும் கூட மோதிரமாக அணிந்து கொள்ளும் பொழுது இவர்களுடைய ஹெல்த், வெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஒரு உச்சத்துக்கு போகும். லக்கி நம்பர்ஸ் அப்படின்னா number five and number six, இந்த இரண்டு எண்களுமே இவர்களுக்கு லக்கி நம்பராக வருகிறது. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். Thank you friends.